Hi friends, இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 507, ஆல் போர்டு 0. நேற்று 502, இன்றைக்கி 507. நிறைய பேர் 0 வச்சு விளையாடிருப்பீங்க, 5 கூட வச்சு விளையாடிருப்பீங்க. ஆனால் ஃபுல் வின்னிங் சொல்ல முடியாது. ஏன்னா 502, 507 யாருமே எதிர்பார்க்காத நம்பர். ஆல் போர்டு மட்டும்தான் இன்னைக்கு winning. Mr Thozha our channel. 1/4/24, April 1ஆம் தேதி. நிறைய பேர் ஏப்ரல் ஃபூல் பண்ணுவாங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. சில பேருக்கு அந்த சந்தோஷம் தரும், சில பேருக்கு அந்த வலியை தரும். சில பொய்கள், சில பொய், சில பேருக்கு சந்தோஷம், சில பேருக்கு வலி. Win win. 763 A board, B board, C board. 950 A board, 587 B board, 827 C board. 9 all board. 5 8 9. இதில் ஒரு நம்பர் கண்டிப்பாக ஸ்ட்ராங்கு, ரெண்டு நம்பருமே வரும். ஒரு நம்பர் எந்த இடத்துல கண்டிப்பாக வரும்னு அது நான் டைமர்ஸ் மெம்பருக்கு ஒரு கெஸ்ஸிங்கை தரப்போகிறேன். ஏபி பிசி ஏசி 78 87 98 89.
05 58 29 92. ABC 552 58 59 72 8 9 82 8 9. 4 digit D board 6 4. 65 52 65 58 65 59. Diamonds member special ABC community போஸ்டில் போய் பாருங்கள். முதல்ல கொடுக்குற நம்பர் மிஸ் பண்ணாதீங்க. Winning confirm.